சிந்திக்கல. இப்ப அத்திக்கடவு அணை திட்டத்துக்கு வந்து தண்ணி விடுற விடணும்னு ஒவ்வொரு அரசு கட்சி தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா தண்ணி இல்ல. பவானி ஆற்றினுடைய உபரிநீர் உபரிநீர் இல்ல. பவானி அணைங்கிறது அறுபது ஆண்டு காலம் திட்டத்தை நிறைவேற்ற முடியும். அந்த பாண்டியாறு பொன்னுக்குழா திட்டத்தை நிறைவேற்றுகின்ற பொழுது இந்த பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு தண்ணி கிடைக்கும் தாராளமா. ஆக இதை வந்து ஒரு வேட்பாளர் கூட இந்த தொகுதியில் வந்து பிரச்சாரத்தின் போது சொல்லவும் இல்லை, மக்கள் கேட்கவும் இல்லை. ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் நடந்த தேர்தலில் மொடக்குறிச்சி தொகுதியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் களம் இறக்கப்பட்டார்கள். அதில் வைத்த முதன்மையான கோரிக்கை பத்து கோரிக்கைகள் தேர்தல் சீர்திருத்தம். அது அன்று தமிழ்நாட்டுக்கு தலையை நிமிர்த்தி தந்தது. இப்போது அரவாக்குறிச்சி தொகுதியிலும் தஞ்சாவூர் தொகுதியிலும் தேர்தல் தள்ளி போயிருக்கின்றது. இது வாக்குக்காக வாக்காளர்கள் பணம் வாங்கினார்கள், பண்டங்களை வாங்கினார்கள் என்பது குற்றச்சாட்டு. இந்த தள்ளி வைப்பு தமிழ்நாட்டுக்கு ஒரு தலை குனிவை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆக இந்த நிலை மாற வேண்டும். என்னுடைய வீட்டில் ஏழு ஓட்டு எவ்வளவு கொடுப்பாய் நீ எனக்கு என்று கேட்கக்கூடிய ஒரு நிலை மாற வேண்டும். அதே போல நான் கொள்ளையடித்ததும் குவித்ததும் உங்களுக்கு கொடுப்பதற்குத்தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தைரியத்தை இது வரவழைத்திருக்கின்றது. அதற்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஒரு போலி அறிஞர் பட்டாளம் நாடெங்கிலும் இருக்கின்றது. அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? அவன் சம்பாதித்த பணமா, அவங்க அப்பா அப்பா சம்பாதிச்ச பணமா, உன்னிடம் கொள்ளையடித்த பணம் உன்னிடமே திரும்பி வரும்போது வாங்கிக்கொள் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழலில் இந்திய அரசியல் ஜனநாயகம் சென்று கொண்டிருக்கின்றது. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தால்தான் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூர் போல கெடும். வந்து தலை நிமிர்வு, அரவாக்குறிச்சி தலை குனிவு, அவ்வளவுதான்.